பிரியமானவர்களே, கர்த்தர் இந்நாளிலே நமக்கு என்ன வார்த்தை சொல்லியிருக்கிறார், நம்மளோடு எப்படி பேசுகிறார் என்று வேத பகுதியை பார்ப்போம். Isaiah நாற்பத்தி மூணாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து பேசுகிறார். எதை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்கள், எதை குறித்து கவலையோடு துக்கத்தோடு இருக்கிறீர்கள் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். என் மகனே, என் மகளே, எதற்கு பயப்படுகிறாய், எதற்கு அஞ்சுகிறாய்? கவலைப்படாதே. உன்னை உன்னை உருவாக்கின தேவன், உன்னை தாயின் கருவிலிருந்து உன்னை நான் தெரிந்து கொண்டேன். உனக்கு உறுப்புகள் உருவாவதற்கு முன்னா முன்னதாகவே உன் தாயின் கருவில் நீ ஏற்படுது படுவதற்கு முன்னதாகவே நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்பதை நீ அறிந்து கொள். பயப்படாதே. வரும் காரியங்கள் எப்படியாகுமோ என்று கலங்குகிறீர்களா? பிள்ளைகளை குறித்ததான ஒரு வேதனை, குடும்பத்தை குறித்ததான ஒரு துக்கம் உங்களை பின்தொடர்கிறதா? என் தகப்பனே, என் ராஜனே, நீர் என்னோடு கூட இருக்கிறபடியினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். இம்மட்டும் எந்த துன்பத்திலேயும் துயரத்திலேயும் கடந்து வர நீர் எனக்கு உதவி செய்தீர். புலம்பல் மூணாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே, நான் நிற்பதும் நிர்மூலம் ஆகாது இருக்கிறதும் கர்த்தருடைய கிருபையே என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆமாம், இன்றைக்கு நாம் நாம் ஜீவனோடு இருக்கிறது உம்முடைய கிருபை தகப்பனே என்று அவரை புகழ்ந்து பாடி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடியவர்களாய் நாம் இருக்கும் பொழுது ஒரு பொழுதும் உன்னுடைய கண்ணீரை அவர் மறக்க மாட்டார். தன்னுடைய துருத்திலே வைத்து என் மகனுக்காக என் மகளுக்காக இந்த காரியத்தை நான் செய்து முடிப்பேன் என்று அந்த காரியத்தின் மீது நீ விரும்புகிறதான ஒவ்வொரு செயல்பாடுகளின் மீது கர்த்தர் அக்கறை கொண்டவராயிருக்கிறார். அதனாலே பயப்படாதிருங்கள் என்று கர்த்தர் சொன்ன வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள்.
அவரை நம்பி வாழும் பொழுது அவரை நம்புகிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகது போவதில்லை. ஒருவராகிலும் ஏமாற்றமும் அடைந்ததில்லை. வேத பகுதியிலே அவரை நம்பியிருந்த ஒவ்வொருவரும் ஐஸ்வர்யவான்களாக, ஐஸ்வர்யம் சம்பத்து மிகுதியானவர்களாக வாழ்ந்தார்கள். அவர்கள் துதித்த தேவனைத்தான் நாம் இன்றைக்கு துதித்து வருகிறோம். அதனால பயப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கையின் விசுவாசத்தோடு இந்த நாளை நாம் கடந்து வருவோம். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.